மோனிகா டே அப்படின்ற ஒருத்தவங்களோட ஏஆர் ரகுமானுக்கு ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்கிறதா வந்து செய்திகள் நிறைய ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.
இல்லை, இது முழுக்க முழுக்க அவதூறான வன்மமான கருத்து. அவங்க வேற ஒரு திருமணம் பண்ணி இருந்திருக்காங்க. அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ஏதோ டிவோர்ஸ் ஆயிருக்கு. பட் இவர் டைவர்ஸ் ஆன அந்த சந்தர்ப்பத்தை இதையும் பயன்படுத்தி மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய சிலர் வந்து ரொம்ப அவதூறான அசிங்கமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. bayilvanranganathan ஒரு சாக்கடை. அந்த ஆளுக்கு என்ன தெரியும்? எழுபது வயசு ஆகுது, பத்திரிகை தர்மம் வேணாமா? ஆதாரம்லாம் செய்து எப்படி சொல்லுவார் அவர்?
இல்ல, அவர் படுக்கை அறை வரைக்கும் பேசியிருக்காரு. அவங்க பெட்ரூம்ல உட்காந்து தனியா மியூசிக் போட்டுட்டு இருக்காரு. அந்த மாதிரி விஷயங்கள்.
இவர் தான் விளக்கு பிடிச்சாராமா கூட போய்? ஒரு தமிழனா இன்னைக்கு உலகளவில் போய் பேர் சாட்டி வந்திருக்கிறாரு. நீ போகிற போக்கில் ஒரு ஏதாவது யூடியூப் சேனல் உட்காந்து பேசிட்டீங்கன்னா தன் மனைவியை தவிர அந்நிய பெண்களுடைய தன் சுண்டு விரல் கூட படாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறார். பெண்களாக இருந்தால் இது வரைக்கும் கை கொடுத்ததில்லை. ஆஸ்கார் வாங்க போனப்ப கூட கை கொடுத்ததில்லை. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் அவர் ஒரு தங்கம் சார், அவரை போய் பேசிட்டு இருக்காங்க சார், எங்களுக்கெல்லாம் கண்ணில் ரத்தம் வடியுது சார் அப்படின்றாங்க. அவர் கூட ஒர்க் பண்ண ஆட்கள், மனிதநேயம் உள்ள மனிதர்களை மனிதராக மதிக்கக்கூடிய, ஏன்னா ஆரம்பத்தில் அடிபட்டு வளர்ந்தவர்.
Bharat Institute of Higher Education.
Accord voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் சுபைர் அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ வந்து ஏஆர் Rahman அவங்க டைவர்ஸ் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்லாம் ஆயிடுச்சு. அதை அதை பற்றின நிறைய பேர் விவாதங்கள்லாம் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. மோனிகா டே அப்படின்ற ஒருத்தவங்களோட ஏஆர் ரகுமானுக்கு ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்கிறதா வந்து செய்திகள் நிறைய ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இதை பற்றின உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, இது முழுக்க முழுக்க அவதூறான வன்மமான கருத்து.
Okay
அவங்க ஒரு மகள் வயசு இருக்கும் அந்த பெண்ணுக்கு.
okay
நீண்ட நாட்களாக அவங்க ட்ரூப்பில் வாசிக்கக்கூடிய ஒரு கிட்டாரிஸ்ட்டு. அவங்க வேற ஒரு திருமணம் பண்ணி இருந்திருக்காங்க. அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ஏதோ டிவோர்ஸ் ஆயிருக்கு. பட் இவர் டைவர்ஸ் ஆன அந்த சந்தர்ப்பத்தை இதையும் பயன்படுத்தி அவங்க வந்து ஒரு வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு சில மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய சிலர் வந்து ரொம்ப அவதூறான அசிங்கமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பத்திரிகை தர்மம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் அதுக்குன்னு சில எத்திக்ஸ் இருக்குது.
okay
அதை மீறி இன்றைக்கி வந்து ஒரு கேவலமான ஒரு அசிங்கமான வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சில சேட்டலைட் சேனல்ஸ் வந்து மட்டமாக தர லோக்கலில் சில வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீம்ஸ் எடுத்து போடுறது, அதை பற்றி இது இதெல்லாம் வந்து ப்ராட்காஸ்டிங் டிபார்ட்மெண்ட்டு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தெரில. ஒரு தப்பான ஆதாரம் இல்லாத அவதூறான ஒரு செய்தியை செய்தின்னு போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு Rahman அவருடைய தரப்புலேருந்து ஒரு டெஃபர்மேஷன் சூட்டு போடணும். அந்த அந்த இது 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 வந்து தொடர்ந்து பண்ணுறாங்க.
okay okay
அந்த வீட்டில் என்ன நடக்குது, இந்த வீட்டில் என்ன நடக்குது, அவரை யார் இது பண்ணுறா, இதை யார் இது பண்ணுறான்னு நீங்கள் ஆதாரப்பூர்வமாக போடணும். நீங்கள் போகிற போக்குள்ள வந்து தனிநபராக சொல்லிட்டு போகிறத காட்டிலும் அரசாங்கம் லைசன்ஸ் கொடுத்து நடக்கப்படக்கூடிய ஒரு சேட்டலைட் சேனல் எப்படி ஒரு அவதூறான கருத்து நீங்கள் போடுவீங்க? இதே இது வந்து உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதியுடைய விஷயத்தை நீங்கள் போட்டுருவீங்களா?
Okay
ஒரு ஒரு மத்திய அமைச்சரோ மாநில அமைச்சரோ யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பற்றின வீட்டு சம்மந்தப்பட்ட ஒரு சம்மந்தத்தை நீங்கள் போட்டுருவீங்களா?
ஓகே
அப்போ சினிமா நடிகர்கள் நடிகர்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு கிள்ளுக்கறி ஆகி போச்சு, அவங்க கேட்க மாட்டாங்க. இந்த நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் அதெல்லாம் இருக்குது, எதுக்கு இருக்குன்னே தெரியல. தொடர்ந்து இந்த மாதிரியான அவதூறுகளை கட்டுக்கதைகளை கட்டிகிட்டே இருக்கிறாங்க.
okay
இவர்களும் அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பப்போ கூப்பிடுறா கூட்டுறாங்க, ஏதாவது அறிக்கை கொடுக்குறாங்க. படம் நல்லா விமர்சனம் பண்ணாங்க. படம் நல்லா இல்லைங்கிற விமர்சனம் பண்ணுறதை தாண்டி உங்களுடைய அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களை பற்றி அவதூறான தப்பான ஒரு தகவலை பரப்பிட்டு இருக்காங்க, அசிங்கமான ஒரு தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ இதை வந்து Rahman அவர்களை காயப்படுத்தணும், Rahman அவர்களை களங்கப்படுத்தணுங்கிற ஒரு நோக்கத்தோடு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க சமீப காலமாக.
okay.
அவருக்கு நடத்த அந்த மியூசிக் கான்சர்ட்டில் வந்து இப்போ இவர் தான் வந்து பணத்தை வாங்கிட்டு இது பண்ணான்ற ஒரு விஷயத்தை கிளப்புனாங்க, அதுக்கு பண்ணாங்க.
மறக்குமா நெஞ்சம் ஷோ.
அதில் கடைசியில் பார்த்தா அது ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணக்கூடியவங்க பண்ண தப்பு, அதுக்கு பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து இந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கணவன் மனைவிக்குள் எல்லா குடும்பத்திலையும் ஏற்படக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு, அது மனைவி அவங்க வந்து சில அவசரப்பட்டு சில முடிவுகள் எடுத்து பத்திரிகையில் சொல்லிட்டாங்க.
ஓகே ஓகே
உண்மையிலேயே கணவன் மனைவி இருபத்தொம்போது வருஷம் வாழ்ந்துருக்குறாங்க.
ஆமாம்.
அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள சரியான ஒரு புரிதல் இல்லை, பிரிஞ்சு போய் ரெண்டு பேருடைய வாழ்க்கை அமைதியாக வாழணும்னு உண்மையிலேயே அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அவங்க லீகலாக வந்து ஒரு நோட்டீஸை வந்து Rahmanுக்கு தான் கொடுத்துருக்கணும். ஏன் நீங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தீங்க?
ஓகே
இப்போ நீங்கள் உங்க ஒரு இருபத்தொம்போது வருடம் வாழ்ந்து அப்போ உங்களுடைய நோக்கம் வந்து Rahmanை காயப்படுத்தணும், Rahman அவருடைய அந்த பேரை களங்கப்படுத்தணுங்கிறது அவங்களுடைய நோக்கம். அதை அதனுடைய கோபம், அதனுடைய ஆத்திரம், அவரை நீங்கள் அசிங்கப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் பண்ணியிருக்கீங்க. அது வந்து நீங்கள் அதுக்கப்புறம் நீதிமன்றம் இருக்குது, அதுக்கப்புறம் அவங்க குடும்பம் பார்த்துக்குவாங்க. அதோட அந்த விஷயத்தை முடிச்சுட்டு அது இல்லாமல் தினம் தினம் அதை வந்து ஒரு செய்தியாக்கி அதை வந்து வேறு யாரையும் கூட தொடர்புபடுத்தி இன்றைக்கி வந்து ஒரு ஒரு அவங்களுடைய சுய ஆசையை வந்து வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
ஓகே. bayilvanranganathan இதை குறித்து பேசியிருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்களும் அந்த கிட்டாரிஸ்ட் அவங்களும் ஒரே நேரத்தில் பண்ணியிருக்காங்க, இவரும் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு ஏதோ தொடர்பு இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய சொல்றேன்.
இல்லை, bayilvanranganathan ஒரு சாக்கடை.
ஓகே.
அந்த ஆளுக்கு என்ன தெரியும்? எழுபது வயசு ஆகுது, ஒரு பத்திரிக்கை தர்மம் வேணாமா?
ம்.
ஆதாரம்லாம் செய்தி எப்படி சொல்லுவார் அவர்? நாளைக்கு அந்த குடும்பத்துலேருந்து ஏதாவது வழக்கு போட்டால் என்ன பண்ணுவீங்க? ஒரு ரெண்டு இந்தியாவிற்கு பெருமை சேர்த்து ரெண்டு ஆஸ்கார் அவார்டை வாங்கிட்டு வந்து ஒரு தமிழனா இன்னைக்கு உலகளவில் போய் பேர் சாட்டி வந்திருக்கிறாரு. நீ போகிற போக்கில் ஒரு ஏதாவது யூடியூப் சேனல் உட்காந்து பேசிட்டீங்கன்னா bayilvanranganathan மாதிரி ஒரு வார்த்தை இந்த நான் இந்த மாதிரிலாம் பேசுனதே கிடையாது. நான் ஆனால் இந்த ஆளுடைய பேசுகிற பேச்செல்லாம் பார்க்குறப்ப எழுபது எழுபத்தஞ்சு வயசாகுது, நாற்பது வருஷமாக ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்காரு. பத்திரிகைக்கு அடிப்படை தர்மம் வேணாம். இப்படியா இந்த இந்த அவதூறு இந்த மாதிரியா பேசுவீங்க? பக்கத்துலேயே இருந்து பார்த்த மாதிரி ஒரு காலையிலே சொல்லியிருக்க முடியாது அந்த செய்தியை உனக்கு தெரிஞ்சா?
இல்லை, அவர் படுக்கை அறை வரைக்கும் பேசியிருக்காரு. என்னன்னா, இவங்க இவங்க வந்து வீட்டில் இருக்கும் போது ஏஆர் Rahman வரல, வே அவங்க மோனிகா பேகம் அவங்க பெட்ரூம்ல உட்காந்து தனியாக மியூசிக் போட்டுட்டு இருக்காரு, அந்த மாதிரி விஷயங்கள்.
இவர் தான் விளக்கு பிடிச்சாராமா கூட போய் இதை விளக்கு பிடிச்சி பார்த்தாரா? அப்போ தொடர்ந்து இந்த மாதிரியான அவதூறுகளை அசிங்கங்களை ஒரு வரைமுறை இல்லாமல் பேசக்கூடிய ஒரு நபராக தான் இன்னைக்கு bayilvanranganathan இருக்கிறார்.
ஓகே.
இதை வந்து சம்மந்தப்பட்ட அந்த ஆட்கள் தான் அதுக்கு அவருக்கு உண்டான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். எந்த ஆதாரத்தில் சொல்கிறாரு அவர்? ஏதாவது ஃபோட்டோ இருக்கா? ரெண்டு பேர் இருக்கிற ஃபோட்டோவை? இல்லை ரெண்டு பேரும் ஏதாவது திருமணம் பண்ணிக்கிட்டு இருந்தா ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கா?
இல்லை ரெண்டு பேரும் ஏதாவது இருக்காங்க. அந்த அந்த பொண்ணு வந்து அவங்களுடைய ட்ரூப்பில் சிறு வயதுலேருந்து ஒரு கிட்டார் வாசிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்குது. தன்னுடைய மகள் வயசு பெண்ணாக இருக்குது. இவர் சொல்கிற அவதூறத்துக்கு முன்னாடி Rahmanுடைய சில கேரக்டரை அவர் கூட பணியாற்றியவர்கள், அவர் கூட ட்ராவல் பண்ணவங்களுடைய சொன்ன விஷயங்கள் சொன்னால் Rahmanுடைய கேரக்டர் நான் ஒரு ஜென் மனநிலையில் தன்னுடைய வாழ்க்கையை நாற்பது வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்.
Okay
தன் மனைவியை தவிர அந்நிய பெண்களுடைய தன் சுண்டு விரல் கூட படாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறார். பாடக்கூட வர பாட வரக்கூடிய பாடகிகளாக இருக்கட்டும், மியூசிஷியனாக இருக்கட்டும், பெண்களாக இருந்தால் இது வரைக்கும் கை கொடுத்ததில்லை. ஆஸ்கார் வாங்க போனப்ப கூட கை கொடுத்ததில்லை.
okay
அந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பாக வாழக்கூடியவர். ஒரு பெண், அவர் கன்சோல் ரூமில் இருக்கிறாரு, ஏற்ற மாதிரி பெண் பாடகிகள் பாடுறாங்க அப்படின்னா அந்த கன்ஸ் கன்சோல் ரூமை விட்டு வெளியில் கூட போக மாட்டார்.
okay
அப்படி ஒரு கட்டுக்கோப்பாக அவர் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மனிதரை வந்து இது வரைக்கும் சினிமாவில் முப்பத்தஞ்சு வருஷம் நான் ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு. எத்தனையோ நிகழ்ச்சி நடந்திருக்கு, எத்தனையோ பார்ட்டி, எந்த பார்ட்டிலையும் Rahmanஐ பார்த்ததில்ல. போனால் குடும்பத்தோடு போவார். வெளிநாடுக்கு பயணம்னா கூட குடும்பத்தோடு போகக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட ஒரு மேலே இந்த மாதிரி ஒரு அபாண்டமான ஒரு அவதூறை வந்து இந்த மாதிரியான ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லக்கூடிய நபர் வந்து ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல.
okay
அதாவது வந்து அவருடைய வயதுக்கும் அனுபவத்துக்கும் தகுதி இல்லாத ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இன்னொரு பக்கம் வந்து இந்த அட்வொகேட் அவங்களால ஒரு விஷயம் வந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா ஏஆர் Rahmanுக்கும் அவங்க மனைவிக்கும் ஒரே அட்வொகேட் தான் வந்து இந்த பெயில் அந்த டைவர்ஸ் நோட்டீஸை வந்து வச்சிருக்காங்க. அந்த அட்வொகேட் மூலியமா நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வந்துட்டு இருக்கிறதா news வந்துட்டு இருக்கு. என்னன்னா, இவங்க எல்லா பணக்காரங்களும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல பேர் புகழ் அடைஞ்சு ஒரு கட்டத்துக்கு மேல போயிட்டாங்கன்னா இந்த ஒன் நைட் ஸ்டாண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க போறதுனால தான் இந்த மாதிரி தானாவே சும்மா இருக்கோம் நாங்க, அதனாலேயே நாங்க வந்து டை டிவோர்ஸ் அப்ளை பண்ணிக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய செய்திகளா வெளியே வந்துட்டு இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல Rahmanுக்கும் இப்போ உங்களுக்கு டைவர்ஸ் கொடுத்த அட்வொகேட்டுக்கும் ஒரே அட்வொகேட்டாங்கிறது அது வந்து ஆதாரம் இல்லாத தகவல்.
ம் ஓகே.
இப்போ அவங்க மும்பையை சேர்ந்த வந்தனா ஷாங்கிற ஒரு அட்வொகேட் டீம் தான் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆமா
அவங்க இந்த மாதிரி டிவோர்ஸ் வாங்கி கொடுக்குறது அவார்டு வாங்கின வின்னர்னு அவங்க போட்டு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி போட்டுட்டு அவங்க பண்ணுறாங்க.
ஆமா
அப்போ இவங்க தொடர்ந்து டிவோர்ஸ் வாங்குறதுல ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறாங்க.
ம்
ஒவ்வொரு அட்வொகேட்ஸும் ஒரு ஒரு கேசஸ் எடுத்து நடத்துவாங்க. ஒருத்தவங்க சிவில் பார்ப்பாங்க, ஒருத்தவங்க கிரைம் கேஸ் பார்ப்பாங்க, ஒருத்தவங்க கன்சியூமர் கேசஸ் பார்ப்பாங்க, சில பேர் காப்பிரைட் ஆக்ட் மட்டும் பார்ப்பாங்க.
ம்
அந்த மாதிரி advocates இருப்பாங்க.
okay okay
அப்போ இவங்க வந்து அந்த வந்தனா ஷாங்கிற அசோசியேட்ஸ் கம்பெனி வந்து அவங்க முழுக்க முழுக்க டிவோர்ஸ் கேசஸ் மட்டும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு டீம்.
okay ஓகே
அந்த டீமை அப்ரோச் பண்ணி அவங்க எப்படி இவங்களுக்கு அட்வொகேட்டாக இருக்க முடியும்? பேசிக்காக யோசிச்சு பார்த்தா பேசிக்காக எப்படி ஒரு டிவோர்ஸ் மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு அட்வொகேட் டீம் வந்து எப்படி இவங்களுக்கு அட்வொகேட்டாக இருக்க முடியும்?
ஓகே okay
அப்படிங்கும்போது அதுவே வந்து ஒரு விஷயம். இவங்க கணவரோட அதாவது சின்ன சின்ன சண்டைகளை கோச்சிட்டு Rahmanுடைய இன்னொரு வீடு இருக்குது மும்பையில், அங்கே போயிருக்கிறாங்க.
ம்
ரெண்டு நாள் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறப்ப அங்கேருந்து ஒரு டீம் வந்து இவங்களை இது பண்ணி இந்த மாதிரி லெட்டர் கொடுத்துருக்காங்க.
ஓகே
அது ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே
கொடுக்குறதா தான் Rahmanுக்குள்ள கொடுத்துருக்கணும்.
ம்
சுப்ராய நகர் ரஹ்மானுடைய வீட்டில் வீட்டுக்கெல்லாம் லெட்டர் போட்டிருக்கணும், மெயில் அங்கேயும் அனுப்பிச்சிருக்கணும்.
ஓகே.
அதோட ஏன் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறீங்க? அவருக்கு அதை அக்செப்ட் பண்ணிட்டாருனா தான் மியூச்சுவலாக தான் அது டைவர்ஸ் ஆகும். இல்லை நீங்கள் கோர்ட்டில் தான் போட்டிருக்கணும். நீங்கள் ஏன் நேரடியாக ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறதுங்க? ரஹ்மானை காயப்படுத்தணும், ரஹ்மானுடைய பேரை கெடுக்கணுங்கிறதான்.
அவங்க ம அவங்க மனைவியே காயப்படுத்துறன்ற நோக்கத்துல இறங்கியிருக்காங்களா சார் Rahman அவர்களை?
ஆமாம், மனைவி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், அதில் அவங்க வந்து சில கோவப்பட்டிருக்கலாம்.
Okay
கோவப்பட்டால் சில வார்த்தைகள் விடுவோம் இல்லையா, கோவப்பட்டால் நான் என்ன செய்கிறேன் பார் ஒன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்த விஷயத்தை கூட இருக்க ஆட்கள் ட்ரிக்கர் பண்ணி வெளியில் கொண்டு வச்சிருப்பாங்க.
okay okay okay
ஆனால் இப்போ கண்டிப்பாக அவங்க வந்து வருத்தப்படுவாங்க.
okay
கண்டிப்பாக இது வருத்தப்படக்கூடிய நிலைமையில தான் அங்கே இருக்கிறாங்க.
okay.
கண்டிப்பாக இது வரக்கூடிய காலத்தில் ரெண்டு குடும்பமும் பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் Rahman வந்து இந்த விஷயத்தை ரொம்ப தீர்க்கமாக இருக்கார். நம்ம இவ்வளோ ஜெனுவனாக ஒரு இதாக வாழ்ந்துட்டு இருக்க நம்ம மேலே வந்து இவ்வளோ அவதூறுகளை தூக்கியார்.
ரொம்ப ஒரு மாதிரி ஏழ்மையான மனிதனா இருப்பார், இயல்பா பழகுவாரு. சராசரி மனிதர்கள் யார் வந்தாலுமே இயல்பா பழகி பேசுறக்கூடிய Rahman அவருக்கே இந்த நிலைமையா சார்?
நிறைய சம்பவங்கள் ரஹ்மானை பற்றின கேட்க கேட்க நேற்று இருந்து கேட்க கேட்க ஆச்சரியமாக இருக்குது. அவர் கூட ஒர்க் பண்ணவங்க, அவர் கூட ட்ராவல் பண்ண ஆட்கள், மியூசிஷியன்ஸ் சொல்கிறாங்க, phone பண்ணி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் அவர் ஒரு தங்கம் சார், அவரை போய் பேசிகிட்டு இருக்காங்க சார், எங்களுக்கெல்லாம் கண்ணில் ரத்தம் வடியுது சார் அப்படின்றாங்க.
Okay okay
அவர் கூட ஒர்க் பண்ண ஆட்கள் பலரும் என்கிட்ட பேசுகிறாங்க.
okay
நேற்று ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு மியூசிஷியன் அவர், அவர் வந்து அவர்கிட்ட ஒரு பாடல் வாசிக்க போயிருக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட சம்பளத்தை கொடுத்து அமுச்சிட்டார், குறிப்பிட்ட சம்பளம்.
okay
அது என்ன பண்ணிருக்காங்க, மியூசிக் அந்த ரெக்கார்டிங் முடிச்ச பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து என்ன பண்ணுவோம்னா, ஜுகல் பந்தி மாதிரி நீங்கள் ஃப்ளூட் வாசிங்க, நீங்கள் கிட்டார் வாசிங்க அப்படி ரிலாக்ஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி மியூசிஷியன்ஸ்.
okay
அந்த மாதிரி Rahman ஒரு ஸ்டுடியோவில் உட்காந்து சாங் ரெக்கார்டிங்லாம் முடிச்ச பிறகு அது மாதிரி சும்மா பாடிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் Rahman உள்ளே வந்திருக்காரு, என்ன பண்ணுறீங்கன்னா சும்மா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் ஏதாவது வாசிங்கன்னு எல்லாரும் வாசிச்சிருக்காங்க. அதை ரெக்கார்ட் பண்ணிட்டார். அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு அதோட அதோட முடிஞ்சிருச்சு.
ஓகே
இன்னொரு கூடுதல் தகவல் என்னென்னா, Rahman இவனுக்கு இன்னைக்கு உயரத்தில் இருக்கார். ஆஸ்கார் வாங்கினா ரெண்டு உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்த உலகம் பார்க்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மியூசிஷியனாக இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் இன் செவன் ரஹ்மானை கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிட்டாரிஸ்டோ, வயலினிஸ்டோ, தபலிஸ்டோ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ரஹ்மானுடைய ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சார் கனெக்ட் பண்ணுங்கன்னா உடனே கனெக்ட் பண்ணுவாங்க.
ஓகே
இன்றைக்கி வரைக்கும் அந்த ரூல்ஸ் இருக்குது. ஏன்னா அவரு அடிமட்டத்துலேருந்து வந்ததுனால அவர்களை கரெக்டாக போடுறாங்க. உலகத்திலேயே முதல் முதல்ல, உலகத்தில் வேற லாங்குவேஜில் போட்டிருப்பாங்க, இந்தியாவில் முதல் முதலில் மியூசிஷியனுடைய பேரை வந்து ஆடியோவில் போட்டது Rahman தான்.
ஓகே.
ஃபஸ்ட்டு கிட்டார் இவர், வயலின் இவர், பேஸ் கிட்டார் இவர், செல்லோ இவர், ஸோ அப்படின்னு அந்த பேரை வந்து அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுத்தது வந்து Rahman தான்.
ஆமாம். ஓகே
அந்த ஏன் சொல் இந்த சம்பவத்தை ஏன் சொல்ல வரேன்னா, அவர் வாசிச்சுட்டு போயிட்டாரு, அவருக்கு ஒரு இருபத்தாயிரம் சம்பளம் கொடுத்துட்டாங்க.
ஓகே
ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு Rahman அந்த அந்த மியூசிஷியனோட அக்கௌண்ட்டுக்கு ஒரு இருபத்தாயிரம் ரூபா போயிருக்கு.
ஓகே
அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம ஏற்கனவே வாங்கிட்டோம், தெரியாதனமாக திருப்பி அமைச்சிருக்காங்க போலன்ட்டு இதே மாதிரி ஃபோன் பண்ணி சார் கனெக்ட் பண்ணுங்கன்னு அவர் லைனில் இருக்கிறாரு, எடுத்துருக்காரு.
ஓகே
என்ன நடந்திருக்குன்னு கேட்டோடனே, இல்லை சார் உனக்கு இருபத்தாயிரம் ரூபா ரெண்டாவது தடவை கிரெடிட் ஆயிருக்கு, தெரியாமல் வந்துருச்சு போல, நான் ரீஃபண்ட் பண்ணிடுவான்னு கேட்டிருக்காங்க.
okay ஓகே
அவர் Rahman சொன்னார், இல்லை இல்லை நீங்கள் அன்றைக்கி அந்த ஜுகல்பந்தியில் பாடினீங்க இல்லையா, அதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேன், அதை நான் வேற ஒரு படத்துக்கு அந்த போர்ஷனை நான் பயன்படுத்திக்கிட்டேன், அதுக்கு உண்டான பேமெண்ட்.
ஓகே. ம். ஓகே.
ரொம்ப கிளீன் அண்ட் ஜென்யூனா இருந்திருக்காரு.
எல்லாரும் சொல்கிற விஷயம் தான் அந்த மாதிரி.
ஓகே.
இன்னொரு சம்பவம் சொல்கிறாங்க.
ம்.
ஒரு நிறைய நேற்று இருந்து நேற்று நைட் நேற்று நைட் இருந்து அவர் கூட ஒர்க் பண்ண ஆட்கள், நான் பேசின மூணு வீடியோ பார்த்துட்டு அவர் கூட ஒர்க் பண்ண ஆட்கள், அவருடைய வேலை விஷயர்ஸ் நிறைய பேர் பேசினாங்க.
ஓகே. ம்.
ஒரு அவருடைய ஸ்டுடியோ ஒர்க் நடந்துட்டு இருக்கு. பாலிவுட்லேருந்து பெரிய சல்மான் கானா சம்திங் ஷாருக் கானா வந்திருக்காங்க போல. ஸ்டுடியோ வேலை நடந்துட்டு இருக்கு, அவங்க ஸ்டுடியோலாம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
நைட்டு ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு ஆ வேலை நடந்துட்டு இருக்கு சார், இங்கே வாங்கன்னு சொல்லி கூட்டு போயிட்டு ஷூவை கழட்டிட்டு, அவங்களே ஷூவை கழட்டிட்டு அமைதியாக வாங்கினார்.
ஓகே.
ஏன்னா காலையில் வேலை பார்த்துருப்பாங்க இல்லையா, அவங்களாம் அங்கே படுத்திருப்பாங்க, அதனால் சத்தம் போடாமல் வாங்கணும்.
ஆமா.
அவர் நினச்சா லைட்டு போட்டு எல்லாரும் எழுப்பி விடலாம்.
ஆமா.
அப்போ சொன்னாராம், இந்த மாதிரி காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு களைச்சி படுத்துருக்காங்க, இப்போ நான் எழுப்புனேன்னா நான் போகிற வரைக்கும் அவங்க முழிச்சிருப்பாங்க, திருப்பி நைட் லேட்டாக படுப்பாங்க, காலையில் எத்தனை மணிக்கு அவங்க வந்து எந்திரிச்சு வேலை செய்வாங்கன்னு தெரியாது, அடுத்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த அளவுக்கு மனிதநேயம் உள்ள மனிதர்களை மனிதராக மதிக்கக்கூடிய, ஏன்னா ஆரம்பத்தில் அடிபட்டு வளர்ந்தவர்.
ஓகே. ஓகே. ஓகே.
அதே மாதிரி இந்த மாதிரி பெண்கள் விஷயம் சார்ந்த விஷயத்தில் நிறையா சொல்கிறாங்க. சில விஷயங்கள் நம்ம சொல்ல முடியல. முக்கியமான பல நடிகைகள் Rahman Rahman கூட Rahman மேலே அஃபராக இருந்தாங்க.
ம்.
Rahman திருமணம் இன்னைக்கு உலகத்தில் இந்திய உலக தெரியக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய உச்ச நட்சத்திர நடிகை, அதை நான் நிறைய பேருக்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
Rahman மேலே ஒரு மிகப்பெரிய அஃபராக இருந்தாங்க.
ஓகே.
ஆனால் Rahman வந்து எந்த விதமான தன்னுடைய சர்ச்சையிலும் மாட்டாத ஒரு நபர். நான் வந்து அந்த தொழில், வீடு, அதை தவிர வேற பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடையாது.
Okay.
தன்னுடைய அந்த முழுவதுமாக தன்னுடைய ஒரு தியான நிலையில் அது அந்த மியூசிக்காக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்.
Okay.
அவர் குடும்பத்துக்கு மேல் குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்குள்ள பண கணவன் மனைவிக்குள்ள சின்ன தகராறு, அதை வைத்து பெருசாக ஊதி பெருசாக்கி அதை வந்து அவர் அசிங்கப்படுத்தணும்னு பண்ணிட்டு இருக்காங்க.
Okay.
அதை தாண்டி அவர் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு தாக்குதலுங்கிறது வந்து எல்லாருக்குமே ரகுமானுடைய ரசிகர்களாக இருக்கட்டும், இசை ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி தான்.
ஓகே. சிறப்பான கருத்துக்களுக்கு நன்றி சார்.